ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெயிட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. ஒரு முறை இந்த ஸ்வீட்டை நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை வச்சு சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினைந்தே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு கப் அவல் சேர்க்குறேங்க. நான் வெள்ளை அவல் தான் சேர்க்குறேன், நீங்கள் சிகப்பு அவல் கூட சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ அவலை பவுடர் பண்ணியாச்சுங்க. இது போல் கொர கொரப்பாக தான் இருக்கும், ரொம்ப நைஸாக பவுடர் பண்ண முடியாதுங்க. பவுடர் பண்ண அவலை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் ஒரு முழு தேங்காவை சீல் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். அதை ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வந்து இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. நம்ம தேங்காய் பால் தான் எடுக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இது போல் ஃபில்ட்ரு வச்சு ஒரு பாத்திரத்தில் தேங்காய் பாலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பவும் தண்ணி சேர்க்காதீங்க, ரொம்ப நல்லா திக்கான பாலாக இது போல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால் நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இதனோட சக்கையை வந்து நம்ம குருமா செய்யும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை செடிங்களும் கூட உரமாக போட்டுக்கலாங்க. இப்போ நான் ஒரு கனமான கடாய் வச்சுருக்கேன் அடுப்பில். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதில் நம்ம அவல் எடுத்த கப்பால் ரெண்டு கப் தேங்காய் பால் வந்திருக்கு. தேங்காய் பாலை சேர்க்குறேங்க. இப்போ சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு இதை மிதமான தீயிலே ஒரு கொதி கொதிக்க விடலாங்க. இப்போ நல்லா ஒரு மூணு நிமிஷத்தில் தேங்காய் பால் சூடாயிருச்சு. கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ பவுடர் பண்ண அவலை சேர்த்து இது போல் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க, கட்டிப்படாமல். நம்ம அவலை சேர்த்தோடனே கட்டிப்படும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்து கொடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம அவல் எடுத்த கப்பாலே ஒரு கப் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இது மிதமான ஸ்வீட்டில் இருக்கும். உங்களுக்கு நல்ல ஸ்வீட் இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைன்னா நீங்கள் ஒன்றே கால் கப் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டே இருங்க. அடுப்புக்கு வந்து மீடியமுக்கும் லோவுக்கும் மாற்றி மாற்றி வைங்க. இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கலந்து கொடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு அஞ்சே நிமிஷத்தில் திரண்டு வந்துடுங்க. நல்லா இது போல் கலந்து கொடுத்துட்டே இருங்க. நம்மளுடைய ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை வச்சு அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு நிமிடம் தாங்க ஆகும். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்தாச்சுங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் நட்ஸு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா திரட்டின ஸ்வீட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஒரு நெய் தடவுன பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேங்க. நல்லா கடாயில் கொஞ்சம் கூட வெட்டாமல் அருமையாக வந்துடுச்சுங்க. இப்போ நெய் தடவுன பாத்திரத்துக்கு மாற்றி இது நல்லா சமப்படுத்தி விட்டு இதை முழுமையாக நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டுடலாங்க.
இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றுறேங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் அருமையாக வந்துருச்சுங்க. பாருங்கள், பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் டெக்கரேஷனுக்கு கொஞ்சமாக நட்ஸு கூட அழகாக துருவிட்டு சேர்த்துக்கலாங்க. இல்லை பொடியாக கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்குங்க. நல்லா சாஃப்டாக கத்தி இறங்குது பாருங்கள். கட் பண்ணி இது போல் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் சூடு கொஞ்சம் இருக்குங்க. அரை மணி நேரம் ஆற வச்சேன். ஆனால் உள்ளெல்லாம் சூடு கொஞ்சம் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி கத்தியில். இது நல்லா முழுமையாக ஆறிடுச்சுன்னா கட் பண்ணும்போது கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. மேலே ஆறினது நல்லா சாஃப்டாக எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா முழுமையாக ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் கூட கைகளில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வாயில் வச்சதும் கரையக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சில்லுன்னு கட் பண்ணி கொடுக்கலங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெயிலுக்கு நல்லா இதமாக குளிர்ச்சி தரக்கூடிய இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். நம்ம முழுக்க முழுக்க இதில் ரொம்ப ஹெல்த்தியான பொருளை தாங்க சேர்த்துருக்கோம். தேங்காய் பால், அவல், நாட்டு சர்க்கரை இது தாங்க சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் சேர்த்ததுனால வாய்ப்புண், வயிற்று புண் எது இருந்தாலும் சீக்கிரம் குணமாயிடும். இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.